Hello friends, welcome to Sesu Samayal Tamil. இன்றைக்கி நம்மளோட சேனலில் ரொம்ப டேஸ்டியாக ஒரு மீன் குழம்பு ரெசிபி பார்க்க போகிறோம். சின்ன மீனோ பெரிய மீனோ நீங்கள் எந்த மாதிரி செஞ்சீங்கன்னா ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். இந்த மாதிரி செய்யும்போது உங்களுக்கு ஒரு தட்டு சாதம் இருந்தால் கூட பத்தாது, அந்தளவுக்கு கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. அதுக்கு முன்னாடி நீங்கள் இப்போ தான் நம்மளோட சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் சிம்பலையும் கிளிக் பண்ணிவிடுங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போயிடலாம். அதுக்கு நான் ஒரு பாத்திரத்தில் கொஞ்சமாக சுடு தண்ணி எடுத்துருக்கிறேன். இதில் ஒரு பெரிய எலுமிச்சைப்பழ அளவுக்கு புளியை சேர்த்துக்கிறேன். சுடு தண்ணியில் நம்ம புளியை ஊற வைக்கும்போது புளி கொஞ்சம் சீக்கிரம் ஊறி வந்துடும். இப்போது ஒரு கடாய் அடுப்பில் வச்சு அதில் கொஞ்சமாக ஆயில் சேர்த்துக்கலாம். ஆயில் சூடானதும் இதில் ஒரு 2 மீடியம் சைஸ் வெங்காயத்தை நறுக்கி சேர்த்துக்கலாம். இதை நல்லா வதக்கி விட்டுடலாம். கொஞ்சம் ப்ரௌன் ஆகிற அளவுக்கு நல்லா வதக்கிடலாம். இப்போது நல்லா வதங்கிடுச்சு. இப்போது 2 தக்காளியை பொடியாக நறுக்கி வச்சுருக்கிறேன். அதையும் சேர்த்து வெங்காயமும் தக்காளியும் நல்லா மசிஞ்சு வர்ற அளவுக்கு வதக்கிக்கலாம். அதுக்காக கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கிறேன். உப்பு சேர்த்து வதக்கும்போது சீக்கிரம் வதங்கி வரும். இதை ஒரு 2 நிமிஷம் நான் மூடியை போட்டு வேக வச்சிடுறேன். இப்போ வெங்காயம் தக்காளியும் நல்லா வெந்து எண்ணெய் பிரிஞ்சிருச்சு. இந்த டைமில் ஒரு 6-7 பல் பூண்டு சேர்த்துக்கலாம். இது கூடவே கொஞ்சம் கருவேப்பிலையும் சேர்த்துக்கலாம். சேர்த்து இதை நல்லா வதக்கி விட்டு நம்ம ஊற வச்சிருந்த புளியை கரைச்சி இதில் சேர்த்துக்கலாம். இதில் சேர்த்துட்டு இந்த குழம்புக்கு தேவையான அளவு தண்ணியையும் நம்ம சேர்த்துக்கலாம். இது கூட நம்ம வீட்டில் அரைச்சி வச்சிருக்கிற குழம்பு மிளகாய்த்தூள் இருக்குல்ல, அதில் ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு நான் சேர்த்துக்கிறேன். அது கூட 1/2 ஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய்த்தூளும் சேர்த்துக்கிறேன். நீங்கள் காரம் உங்களுக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்குங்க. இது கொஞ்சம் கலர் கொடுக்கும், அதுக்காக தான். இப்போது மூடியை போட்டு ஒரு 10-15 நிமிஷம் அப்படியே கொதிக்க விட்டுடலாம். அப்போது நல்லா மசாலா காஞ்சி பச்சை வாசனைலாம் போய் தயாராக இருக்கும். இந்த டைமில் நான் ஒரு பாதி தேங்காயில் பாதி எடுத்துருக்கிறேன். இது கூட ஒரு கைப்பிடி அளவுக்கு சின்ன வெங்காயத்தையும் தோல் உரித்து சேர்த்துக்கிறேன். இதை மிக்சியில் போட்டு நல்லா நைஸ் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ ஒரு 15 நிமிஷம் போல் ஆயிடுச்சு. இந்த டைமில் நான் க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கிற மீனை இதில் ஒவ்வொன்றா சேர்த்துக்கலாம். ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கலாம்.
இதை இப்போ மூடி போட்டு இன்னும் ஒரு 5 நிமிஷத்துக்கு நல்லா கொதிக்க விடலாம். இப்போ ஒரு 5 நிமிஷம் ஆயிடுச்சு. நம்ம அரைச்சி எடுத்த தேங்காய் பேஸ்ட்டை இதில் சேர்த்து இன்னும் ஒரு 5 நிமிஷம் நல்லா கொதிக்க விடலாம். ஆனால் கொதிக்க விடும்போது நம்ம மீன் போட்டதுக்கு அப்புறமாவே கரண்டியை கொஞ்சம் அதிகமாக உள்ளே விட்டு மிக்ஸ் பண்ணக்கூடாது. ஏன்னா மீன் உடையிறதுக்கு சான்சஸ் இருக்குது. இப்போது இந்த குழம்புக்கு தேவையான உப்பை நம்ம சேர்த்துக்கலாம். இது கூட நான் ஒரு 5 பச்சை மிளகாவை இதில் உடச்சி சேர்த்துக்கிறேன். இந்த பச்சை மிளகாவில் காரம் இல்லை, அதனால நான் 5 சேர்த்துக்கிறேன். காரமாக இருக்கிற பச்சை மிளகாய் இருந்தால் 2 போதும். இந்த ஸ்டேஜில் சேர்க்கும்போது இந்த பச்சை மிளகாவோட வாசனை ரொம்ப நல்லாயிருக்கும். நம்ம சாப்பாட்டில் இந்த மிளகாயை பிசைஞ்சு சாப்பிடும்போது அதோட சுவையே தனி தான். ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ இது அப்படியே கொதிக்கட்டும். மீனை அதிக நேரம் கொதிக்க வைக்கிறாங்கன்னு நினைக்க வேணாம், இது உடையாது. ஆனால் கரண்டியை வந்து கொஞ்சம் அதிகமாக உள்ளே போடக்கூடாது. ஊர் சைட்லலாம் ஃபஸ்ட்டே தண்ணி மசாலாவெல்லாம் கலக்கி வச்சுட்டு அதுலேயே மீனை போட்டு லாஸ்ட் வரைக்குமே கொதிக்க விடுவாங்க. இப்போ இதுக்கு ஒரு தாளிப்பு நம்ம ரெடி பண்ணிடலாம். அதுக்கு ஒரு கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கிறேன். எண்ணெய் சூடானதும் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கிறேன். கடுகு நல்லா பொரிஞ்சதும் இது கூட ஒரு அரை ஸ்பூன் அளவு வெந்தயம் சேர்த்துக்கிறேன். வெந்தயமும் நல்லா பொரிஞ்சதும் இங்கே ஒரு 6 சின்ன வெங்காயத்தை பொடியாக நறுக்கி எடுத்து வச்சுருக்கிறேன். அதை சேர்த்து இது கூடவே கொஞ்சம் கருவேப்பிலையும் சேர்த்து இதை நல்லா பொன்னிறம் ஆகிறது வரைக்கும் பொரிய விட்டுடலாம். இந்த தாளிப்பு இந்த குழம்புக்கு ரொம்ப அருமையான மணத்தை கொடுக்கும். தாளித்து ஊற்றும் போதே சாப்பிடணும் போல் தோணும். இந்த அளவுக்கு ப்ரௌனாக விட்டுடுங்க. இப்போது இங்கே கொதிச்சிட்ருக்கிற குழம்புல இந்த தாளிப்பை ஊற்றி அப்படியே ஸ்டவ்வை ஆஃப் பண்ணி ஒரு மூடியை போட்டு ஒரு 10 நிமிஷம் அப்படியே விட்டுடுங்க. அதுக்கப்புறம் மிக்ஸ் பண்ணி விடுங்க. நம்மளோட மீன் குழம்பு ரொம்பவே சூப்பராக தயாராகிடுச்சு. இதை நீங்களும் வீட்டில் செஞ்சு சாப்பிட்டு பார்த்து எப்படி இருந்ததுன்னு எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள்.